ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்மளுடைய கணவரோ அல்லது மனைவியோ, பெண்ணோ ஆணோ ஏதோ ஒரு தவறான தொடர்பில் இருக்கிறாங்க, கள்ள தொடர்பில் இருக்கிறாங்க, கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனையில் உள்ளவங்களுக்கு தீர்வுக்கு கொடுக்கக்கூடிய மாந்திரீக பதிவுகளை, அதாவது மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட பூஜை முறைகளையும் வசிய பூஜை முறைகளையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படியெல்லாம் பண்ணலாம், அது எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும், இதை வந்து மாந்திரிகத்து மூலிமா இந்த கணவன் மனைவியை பிரிஞ்சிருக்கவங்களை சேர்க்க முடியுமா, தகாத உறவுகள் இருக்கவங்களை பிரிக்க முடியுமா அப்படின்ற பலவிதமான கேள்விகளுக்கு இன்றைய பதிவில் நம்ம விளக்கம் கொடுக்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே வந்து பலவிதமான பதிவுகள், இந்த வசியம், வசிய மருந்து, ஈடு மருந்து, குளிகை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பதிவுகள் கொடுத்துருக்குறோம். பெண்ணுக்கு தனியாக வசிய மருந்து இருக்குது, ஆணுக்கு தனியாக வசிய மருந்து இருக்குது. வசிய மருந்து எப்படி முடிக்கணும், வசிய மருந்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அந்த மாதிரி வகையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கி பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி, ஒரு பெண்ணும் ஆணும் குறுகிய காலகட்டத்தில் ஒருவருக்குள்ள ஒருவருக்குள்ள பரஸ்பரமாக பழகி அந்யூன்யமாக பழக ஆரம்பிச்சுக்கிறாங்க. அந்த அந்யூன்ய பழக்கம் காதலாக மாற ஆரம்பிக்குது. அந்த காதல் சில பேருக்கு கல்யாணம் வரைக்கும் போகுது. சில பேருக்கு காதல் அப்படின்னு ஒரு சாப்டர்லேயே பிரிவை கொடுத்துடுது. இப்போது இந்த காதல் அப்படின்னு ஒரு சாப்டருக்குள்ளேயே அது பிரிவு வந்துட்டால் அது பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் கணவன் மனைவியாக இணைந்து வாழ்ந்த பிறகு அந்த இருவருக்குள்ளே, அந்த ஆணும் பெண்ணும் இருவருக்குள்ளே ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றது, பிரிவுன்றது இரு குடும்பத்துடைய நிலையை வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருது. ஊரறிய உலகறிய ஒரு பெண்ணை திருமணம் பண்ண பிறகு, ஒரு ஆணை திருமணம் பண்ண பிறகு அவங்க அந்த வாழ்க்கை சரிப்பட்டு வரலை அப்படின்னு அதுலேருந்து விலகும் பொழுதோ, அல்லது தன்னுடைய கணவன் வேறு பெண்ணு கூட தொடர்பில் இருக்கிறாரு, அல்லது என்னுடைய மனைவி வேறு ஆண் கூட தொடர்பில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி காரணங்களுக்காக இந்த வாழ்க்கையை விட்டு வெளியேறும் பொழுது பாதிப்பு அடைவது அவர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களை சேர்ந்த குடும்பமும் ரொம்ப அதிகமாக வந்து பாதிப்படையும். இந்த மாதிரி சூழ்நிலையில் சிக்கி தவிக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு மனநிலை என்ன இருக்குன்னா, தன்னுடைய கணவன் கிட்ட போராடுவாங்க. என்ன விஷயங்கள், தன்னுடைய வாழ்க்கையை மீட்டுக்கணும், தன்னை வந்து தன்னுடைய கணவன் ஏற்றுக்கணும், அவர் செய்கிறது தவறு, அதில் வந்து எப்படியாவது புரிஞ்சு அவர் வெளியே வரணும் அப்படின்றதுக்காக பலவிதமான முயற்சிகளை நம்ம கையாள ஆரம்பிக்கிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்னென்னமோ பண்ணுவாங்க. தன்னுடைய கணவன் இந்த நிலையிலேருந்து மீண்டு வரணும், அவன் என்னை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக எந்த நேரம் பாரு அழுக, சாப்பிடாமல் இருக்கிறது, தன்னைத்தானே வந்து வதச்சிக்கிறது, தற்கொலை முயற்சிகள் பண்ணுறது, வீட்டில் வந்து யார் கூடயும் பேசாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது, தனிமையை தேடுறது, இந்த மாதிரி மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கி பல பெண்களுடைய வாழ்க்கை, ஆண்களுடைய வாழ்க்கை பாதிப்பு உள்ளாயிருக்கு.
இப்போது இந்த தவறான கான்டாக்டில் இருக்கார் இல்லையா, இன்னொரு நபர் கூட உறவுகள் இருக்கக்கூடிய மனநிலை எப்படி இருக்கும்னா, அதையும் விட முடியாது இதையும் விட முடியாதுன்ற ஒரு மனநிலையில் அவங்க இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம மனைவியாக இருக்கிறவங்க ஆகட்டும் கணவனாக இருக்கிறவங்க ஆகட்டும் அதிக அளவில் மன அழுத்தம், சண்டை போடுறோம். நீங்கள் போயிட்டு வந்திருப்ப, இவங்ககிட்ட நீ பேசியிருப்ப, இந்த மாதிரி வந்து அவன் தான் உனக்கு முக்கியம், நாங்கள் உனக்கு முக்கியம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் வந்து பேச்சுகள். ஒருவர் வந்து ஒரு வாழ்க்கைக்குள்ளே என்டர் ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள பற்றின பேச்சுகளை அதிகமாக பேசி நம்மளை நாமே வெறுத்துக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த குடும்பத்துக்குள்ளே சண்டைகள் வரும். எதுக்காக இவ்வளோ தூரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இதை சொல்கிறேன் அப்படின்னா, முதல் விஷயம், இந்த மாதிரி ஒரு நபர் நம்மளை விட்டு விலகி இருக்கிறாங்க, கணவன் மனைவி விலகி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணவனை நம்ம பக்கம் ஈர்ப்பதுக்கு உண்டான வழியை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம சண்டை போடுறதுனாலையோ பிரச்சனைகள் பண்ணுறதுனாலையோ அழுத்தமாக பேசி சண்டையிட்டு தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு மிரட்டுறதுனாலையோ எந்த விதமான பலனுமே நம்மளுக்கு கிடையாது. இதுக்கு மாறாக நம்ம மேலே ஏற்படக்கூடியது வெறும் வெறுப்பு தான். நம்மளை கண்டாலே வெறுத்து ஓடக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய துணைவர் ஆயிடுவார். இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அடுத்த நபர், வாழ்க்கை துணை வந்து அந்த மாதிரி இதில் மாறிடுவாங்க. ஆனால் தயவு செய்து இது எல்லா விஷயத்துலையும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்வு தான் அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தாய்க்கோ நம்மளுடைய பாட்டிக்கோ இந்த விஷயங்கள் நடந்திருக்கும் வாழ்க்கையில், அவங்களும் அதை கடந்து அந்த வாழ்க்கையை வந்து வெற்றிகரமாக கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கணவர் தவறான வழிக்கு போயிட்டாரு அப்படின்னா, அல்லது மனைவி தவறான வழிக்கு போயிட்டாங்கன்னா, அதை மீட்டு கொண்டு வந்து வாழ்க்கையை சரி பண்ணிக்க பார்க்கணுமே தவிர, அதை விட்டுட்டு சண்டை போட்டுட்டு போகிறதுனாலையோ இல்லை வேறு வாழ்க்கை நம்ம தேடிக்கிறதுனாலையோ இது வந்து சரியாக போகிறது கிடையவே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள், முதல்ல நீங்கள் சுற்றி வட்டாரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறத தயவு செய்து நிறுத்திக்கங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அடுத்து உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை மட்ட ரகமாக அவங்களுக்கு ஆக்கிடும். அதனால் அதை நிறுத்திட்டு மாந்திரீகரை தேடி போகிறீங்க, இந்த பிரச்சனைக்கு மாந்திரீகரை தேடி போகிறீங்கன்னா அந்த மாந்திரீகம் செய்யக்கூடிய நபர் வந்து ஒரு நல்ல நபராக, அவர் செய்தார்னா பலிக்குமா, எத்தனை பேருக்கு வந்து அவர் பண்ணி கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக சில குறிப்பிட்ட பூஜைகளில் சில பொருட்கள் தேவைப்படும் பொழுது இன்னொரு துணையோடு நம்ம போய் அந்த மாந்திரிகரை நாடுவது அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் உங்களுடைய ரெண்டு பேராக போய் நீங்கள் ஒரு மாந்திரிகர் அணுகிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் அது பிற்காலத்தில் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தற்காப்பு செயலாக அது விளங்கும். மாந்திரிகத்தில் இந்த பிரச்சனைக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னா, ஃபோட்டோ வைத்து வசியம் செய்யக்கூடிய ஒரு வசிய முறை இருக்குது. இந்த ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணுறோன்னா அந்த நபருக்கு வந்து சம்மந்தப்பட்ட துணியோ தலைமுடியோ ஃபோட்டோவோ தேவைப்படும். கூடவே அவனுடைய அம்மா பெயர், தாயின் பெயர் வந்து தேவைப்படும். இதே மாதிரி உங்களுக்கும் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பூஜைகள், வசிய பூஜைகள் வந்து செய்து அந்த வசிய பூஜைகளை வந்து மயானத்தில் தான் நடத்த முடியும். ஏன்னா அந்த இடத்துல தான் அதுக்கு உண்டான சக்திகள் வந்து செல்லுபடியாகும். இந்த மோகன வசியம் அப்படின்னு சொல்லி ஒரு தேவதற்கு மோகினியை ஏவி ஒரு பெண்ணுக்குள்ளேயும் ஆணுக்குள்ளேயும் வசியத்தை தூண்டி, ஆசைகளை தூண்டி, அந்த ஆணும் பெண்ணையும் கனவுல இருந்து, அதாவது தவறான வழி போயிட்டுருக்குறாங்க இல்லையா, அதிலிருந்து மீட்டு எடுத்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான வழி செய்து கொடுக்கக்கூடிய இந்த மோகினி வசியத்தையும் நம்ம பயன்படுத்த முடியும். ஃபோட்டோ வசிய முறையும் நம்ம பயன்படுத்த முடியும். இதையும் தாண்டி பதுமை வசியம் அப்படின்னு வந்து ஒரு முறை இருக்குது. அந்த பூஜை முறைக்கும் இது தேவைப்படும். ரொம்ப முக்கியமாக இதில் எந்த விதமான பூஜைகள் நம்ம செய்கிறதா இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுடைய ஃபோட்டோ அல்லது தலைமுடி, துணி கண்டிப்பாக தேவைப்படும். பெயர், அம்மா பெயர் தேவைப்படும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்களுக்கு நம்ம வந்து இந்த பூஜைகளை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த முறைகளில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இனி வரும் காலத்தில் நான் சொன்ன இந்த பதிவுகள், மோகினி வசியம், போகன வசியம், அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வசியம், அதுக்கப்புறம் பதுமை வசியம், இந்த மாதிரி விஷயத்தை பற்றி நான் தனித்தனியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஒரு பதிவு வந்து கொடுக்குறேன். இந்த பதிவுகள் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய இடமாக எங்களை மாதிரி மாந்திரிகரை தேடி போகிறீங்கன்னா அவங்க என்ன முறையில் அந்த பூஜையை செய்கிறாங்க அப்படின்னு இருக்குது. எந்தெந்த வகையில் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்குதோ, எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வளர்ந்துருக்குதோ, எந்த நிலையில் இப்போ அவங்க இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம செய்யக்கூடிய பூஜைகளும் மாறுபடும். இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது எதுமா, உடனடியாக பழிக்கக்கூடியது எதுமா அப்படின்னா இந்த மோகினி வசியம் அப்படின்னு ஒரு விஷயம் உடனடியாக பழிக்கக்கூடியது. அதுக்கும் மெழுகுல பொம்மை எடுத்து பொம்மையெல்லாம் செய்து உருவெடுத்து தான் செய்வாங்க. ஆனால் ரொம்ப மிக முக்கியமாக எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் ஒரு 3லேருந்து 4-5 மாதங்களுக்குள்ளே தான் இந்த விஷயங்கள் நடக்கும். குறைஞ்சபட்சம் 3 மாதங்கள் ஆகும். ஏன் அப்படின்னா, 2 பேருக்கு பூஜை பண்ணுறோம் வசிய பூஜைன்னா அந்த வசிய பூஜைக்கு நிறைய உருவேற்ற வேண்டி இருக்குது. அந்த மந்திரங்களை சொல்லி ஜபம் சொல்லி பூஜைகள் பண்ணி எந்திரங்களை வச்சு அதுக்கு உண்டான பதுமைகளை வச்சு தகடு கட்டி அந்த பூஜைகள் உருவேறிய பிறகு சில தேவதைகள் உத்தரவு பெற்று அதுக்கப்புறம் வந்து மயானத்தை வந்து நம்ம புதைச்சி அந்த பூஜையை முழுமை பண்ணிவிட்டு அப்புறம் அந்த கணவனுக்கோ மனைவிக்கோ இருவரும் சேர்வதற்கு உண்டான தாயத்துக்கள் எழுதி எந்திரங்கள் எழுதி படுக்கை அறையில் வைத்து வைக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் இருக்குது. அப்போது இந்த தகடு, இந்த மந்திரம், இந்த பூஜை, இந்த பொம்மை இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணால் மட்டும்தான் இதில் சேர்க்க முடியுமானா, இதுவும் இல்லாமல் இன்னொரு வழி இருக்குது. அது வசிய மருந்து முறை. ஒரு பெண்ணுடைய மாதவிடாய் ரத்தமோ எச்சிலோ அல்லது வந்து கட்டவிரல், இடது கை கட்டவிரல் ரத்தத்தை எடுத்து ஒரு மருந்து கூட கலந்து ஒரு ஆணுக்கு கொடுக்கும் பொழுது, இனிப்பு வகை தின்பண்டங்களில் கொடுக்கும் பொழுதோ அல்லது புளிப்பில் மேலே அதீத ஈர்ப்பு வந்து ஏற்படும். இதே மாதிரி ஒரு வலது கை கட்டவிரல் ரத்தத்திலேயோ அழுக்குலேயோ நம்ம கலந்து ஒரு பெண்ணுக்கு கலந்து கொடுக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த ஆண் பிறகு தான் நம்ம வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி சில விஷயம் அதில் சில விஷயங்கள் இருக்குது. மருந்து உணவு கலந்துருக்குன்னா அந்த உணவு வந்து புளி, அந்த பெண்ணு வந்து மாதவிடாய் ஆன பெண்ணாக இருக்கும். சுவை உள்ள எலுமிச்சம்பழ சாறு, தயிர், அகத்திக்கீரை, பாவக்காய், தேன், மலைவாழைப்பழம் யாருக்கு கொடுக்க போகிறோமோ அவங்க எடுத்துக்கக்கூடாது. இது எல்லாமே அந்த மருந்தோடைய வீரியத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும், பலன் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்து பண்ணணும். மாந்திரிகம் பண்ணாலும் சரி, மருந்து வச்சாலும் சரி, பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி பண்ணால் மட்டும்தான் ஒரு இருவருக்குள்ளே வந்து ஒரு நீடித்த நட்பு என்பது, ஒரு ஆசைகள் என்பது ஒரு இருவருக்குள்ளே நிலைக்க ஆரம்பிக்கும். இது இல்லாமல் தவறான முறையில் மேலுக்காக தெரியாதவங்க அரைகுறையாக செய்து கொடுக்குறாங்கன்னா நிச்சயமாக அந்த விஷயங்கள் வந்து பலிக்காத போயிடும். அதனால் ஒரு மாந்திரிகம் செய்ய போகிறீங்க அப்படின்னா எப்படிலாம் செய்யணுன்ற போதிய அளவு விளக்கத்தை நான் சொல்லியிருக்கேன். இப்போது இதில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலிமா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை.